ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் poori masala ரொம்ப டேஸ்ட்டாக சீக்கிரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக நம்ம அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியான டேஸ்ட் இருக்கும். இது பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு 3 பல், கொஞ்சமாக சோம்பு, தேங்காய் ஒரு 4 பல் எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். உங்களோட கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த பேஸ்ட்டை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இதை நம்ம பேஸ்ட் நல்லா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு பேன் வச்சிடலாம். ஒரு பேனில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் பார்த்திங்கன்னா கடுகு உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு ரெண்டு போட்டு நல்லா பொரியிற வரைக்கும் விட்டுடலாம். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு கடலை பருப்பும் நல்லா நமக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போது நீல வாக்கில் கட் பண்ணி பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி, பச்சை மிளகா 1, பச்சை மிளகா 2 எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூண்டெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணும்போது அதோடய வாசம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கினா தான் நமக்கு மசால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், சோம்பு, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கடலை மாவு எல்லாம் வச்சுருந்தோம். நீங்கள் கடலை மாவு சேர்த்து பிரியம் இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். உங்களுக்கு கிரேவிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. வாசமே பார்த்திங்கன்னா அது கொதிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நார்மல் இந்த மாதிரி பூண்டு போடாமல் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதோட வாசத்தை விட இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது வாசம் நல்லா சூப்பராக இருக்குது. பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்கிட்டோன்னா நமக்கு சூப்பரான urulaikilangu masala ரெடி ஆயிடுச்சு. இது பூரியோட சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோ ஒரு வாசமாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்க பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye.